சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரப்பையே தலகணையாக மாற்றி வானத்தை வெறிக்க பார்த்து கொண்டு படுத்திருந்தார் முனுசாமி. பொங்கலுக்கு இன்னும் ஒரு நாளே மிச்சமிருந்த நிலையில் வீட்டில் குண்டுமணி அரிசி கூட கிடையாது. அவரது வயலில் கதிர்கள் நன்றாக முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்த சமயத்தில் வேண்டாத நேரத்தில் மழை பெய்து கெடுத்து விட்டதால் அவைகள் தண்ணீரில் தலைகுனிந்து முனுசாமிக்கு தங்களின் வருத்தத்தை தெரிவித்தது. வயலை ஒட்டினாற் போல மண் குடிசை. ஒரு காலத்தில் ஓகே என்று இருந்த குடும்பம்தான் முனுசாமிக்கு 2 பெண் மற்றும் ஒரு மகன். மகளின் திருமணத்திற்காக மகனின் படிப்பிற்காகவும் தங்களிடம் இருந்த சில நிலங்களை விற்று தற்போது மீதம் இருப்பது இந்த வயல் மட்டுமே. தனது மகனுக்கு மகளுக்கும் பாரமாக இருக்க விரும்பாதாலும் தனது வறுமையை தனது பிள்ளைகளிடம் கூட தெரிவித்து அவர்களை கஷ்டப்படுத்த மனம் இல்லாததாலும் தனது அப்பா தனக்கு சீதனமாக கொடுத்த இந்த வயலை விட்டு பிரிய மனம் இல்லாததாலும் முனுசாமியும் அவரது மனைவி செல்லாயும் கிராமத்திலே தங்கிவிட 2 மாதங்களுக்கு முன்பே ரேஷன் கடைக்கு சென்று வரும்பொழுது ரேஷன் அட்டைகள் காணாமல் போனதால் தனக்கு இலவச பொருட்கள் கிடைக்குமோ கிடைக்காதோ என்று தெரியாதால் அங்கு செல்ல முடியாமல் எதிர்வரும் பொங்கலுக்கு என்ன செய்வதென்று வானத்தை பார்த்து கொண்டு இருந்த பொழுது அவரை அறியாமல் அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து களிமண் நனைந்து கொண்டிருந்தது. சூரியன் உச்சிக்கு வரவும் கண்கள் கூசியதால் தூரத்தில் மோட்டார் வண்டியின் சத்தம் காதுக்கு கேட்டதாலும் முனுசாமி எழுந்து உட்கார்ந்து தனது புருவங்களை சுருக்கி வலது கையை நெற்றியில் வைத்து தூரத்தில் வருவது யாரென்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தார் முனுசாமி. மோட்டார் வண்டிகளின் அருகில் வந்ததும் அதில் இருக்கும் 4 பெண்கள் இறங்கி வந்து அவரிடம், ஐயா வணக்கம், நாங்கள் டிவியிலிருந்து கிராமத்து பொங்கல் என்ற தலைப்பில் கிராமத்து பொங்கலை பதிவிட வந்தோம். உங்கள் வீட்டின் பொங்கலை நாங்கள் படமாக எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்க முனுசாமியோ என்ன செய்வதென்று திகைத்து நின்று இருந்தார். பின் மெதுவான குரலில், தாயே கோவிச்சிக்காதீங்க, பொங்கல் அன்னைக்கு சாமிக்கு படைக்கக்கூட எங்கள் வீட்டில் அரிசி இல்லம்மா என்று துண்டை எடுத்து வாயில் வைத்து கொண்டு கேவி கேவி அழுதார் முனுசாமி. உடனே வந்திருந்த பெண்கள் பதறி போய் அவரை சமாதானப்படுத்தி, ஐயா நீங்கள் கவலைப்படாதீங்க, பொங்கலுக்கு தேவையான அத்தனை சாமான்களையும் நாங்கள் உங்களுக்கு இங்கேயே வரவழைக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, பொங்கல் அன்று உங்கள் வீட்டிலேயே உங்களோடு சேர்ந்து நாங்களும் பொங்கல் கொண்டாடுகிறோம் என்று சொன்னார்கள். அந்த பெண்களும் யாரிடமோ போன் செய்து பேச அடுத்த 1 மணி நேரத்தில் பொங்கலுக்கு தேவையான அரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, மேலும் கூட்டு செய்வதற்கான தேவையான அனைத்து வகை காய்கறிகளும், புளி, மிளகாய், பருப்பு, தேங்காய் மற்றும் வடை செய்வதற்காக உளுத்தம்பருப்பு, எண்ணெய் பாக்கெட்டு, அதோடு மட்டுமல்லாமல் வீட்டுக்கு வெள்ளை அடிக்க சுண்ணாம்பு, மேலும் முனுசாமிக்கு செல்லாய்க்கும் புது வேட்டி துண்டு, புடவை, ரவிக்கை, மஞ்சள் குங்குமம், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், கரும்பு, கலர் கோலமாவு இப்படி அனைத்தும் காரில் வந்து இறங்கியது. முனுசாமியும் செல்லாயும் மகிழ்ச்சியில் திக்குமுக்கு ஆடி போக மேலிருந்த ஆதவன் முனுசாமியை பார்த்து, ஊருக்கே படியளக்கும் உன்னை பொங்கல் தினத்தன்று பட்டினியாக கிடக்க விடுவேனா என்று கண் சிமிட்டு கேட்டுக்கொண்டிருந்தார் ஆதவன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.